Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு. எல்லார் வீட்லேயும் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கொலுன்றது அழகாக வச்சுருப்பாங்க. ஸோ எங்கள் ஊரில் கொலு எப்படி இருக்குது, ஸோ அதை பற்றின நம்மளோட சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜை பற்றி அதை என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறது சின்னதாக பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோ போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போட்டு உங்கள் ஃபோனில் டக் டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? ஸோ கொலு அப்படின்னாலே நவராத்திரி தான் இல்லைங்களா? அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா 9 ராத்திரி நவராத்திரின்னு சொல்லுவோம். இதுவே சிவபெருமானுக்கு இருக்கிறது இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா சிவராத்திரி. ஸோ அம்மனுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த 9 ராத்திரியும் பார்த்தீங்கன்னா அழகாக கொலு வச்சு இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணிக்கிட்டே இருப்போம். வீட்டில் வைப்பாங்க, சில பேர் கோயிலில் வைப்பாங்க, சிறப்பு வழிபாடு எல்லாமே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நவராத்திரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத அமாவாசைக்கு பின்ன வரும் பிரதம திதியிலிருந்து நவமி திதி வரையிலான 9 நாட்கள் முப்பெரும் தேவியர் என்று அழைக்கப்படும் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோரை வழிபாடு செய்யறது வேணும் அவங்க இல்லைங்களா மெயினாக. அடுத்ததாக முதல் 3 நாள் பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மன், அதாவது துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு பண்ணுவோம். அடுத்த 3 நாள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி, கடைசி 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி வழிபாடு செய்வாங்க. சக்தி வழிபாடுகளே முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்ம என்னைக்கெல்லாம் பண்ணுவோம் அம்மன் வழிபாடு, மகாலட்சுமியாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நாள், அது மட்டும் இல்லாமல் சிறப்பாக நாளில் பார்த்தீங்கன்னா கிராண்டாக அம்மன் வழிபாடு எல்லாமே செய்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரியில். இந்த நவராத்திரி கொலு வைத்து அழகாக படி செட் பண்ணி பூஜை வழிபாடு எல்லாருமே செய்வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது கூட்டு பிரார்த்தனையும் கூட. ஒரு வீட்டில் வச்சுட்டாங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தவங்க வந்து கூட்டு வந்து அழகாக பாட்டு பாடி அழகாக சாமி கும்பிடுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, பிரசாதம் கொடுக்கறது எல்லாமே பண்ணுவாங்க இந்த கொலுவில். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த 9 நாளுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ட்ரெஸ் கோடு வச்சுருப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். ஸோ அந்த மஞ்சள் நிறம் அணிந்து அதனால நமக்கு என்ன மகிழ்ச்சி, புத்துணர்வு அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சக்தி வந்து அந்த ஆக்ரகிக்கும் அந்த ட்ரெஸ்ஸில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பச்சை நிறத்துக்கு இயற்கை வளங்கள் பச்சை பசை நம்ம வாழ்க்கையும் செழுமையாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. சாம்பல் நிறம் பார்த்தீங்கன்னா சமநிலையும் அமைதியையுமே குறிக்கும். அடுத்து ஆரஞ்சு நிறம் பார்த்தீங்கன்னா சக்தியையும் உற்சாகத்தையும் கவர்ந்து இழுக்கும். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா வெள்ளை, தூய்மையான எண்ணங்களும் தெளிவான சிந்தனையுமே உருவாக்கும். ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம், செம்பழுப்பு நிறம் வந்து உறுதியை ஊக்குவிக்கும். ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம், அன்பும் இரக்கத்தையும் கொடுக்கும். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா நீல நிறம், அதாவது ராஜநீலம் சொல்லுவாங்களா, அது வந்து ஆன்மீகத்தையும் அறிவாற்றலையும் மேம்படுத்தும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ஊதா நிறம், ஆன்மீக ஞானத்தையும் உயர்ந்த சிந்தனை பெற்று நவராத்திரியை நிறைவு செய்யறதுக்கு உதவுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்குமே இந்த மாதிரி ட்ரெஸ் கோடாக இருக்கட்டும், நைவேத்தியங்களாக இருக்கட்டும், சிறப்பு கோலங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி வைக்கிற பூக்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த இந்த டேக்கு இது இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இந்த கொலு வந்து நமக்கு வந்து நிறைய நன்மைகளை வந்து எடுத்துரைக்கும். ஸோ அதுக்காகவே இந்த 9 ராத்திரியுமே பார்த்தீங்கன்னா நலம் தரும் நவராத்திரினே சிறப்பாக அழைக்கப்படுது இல்லைங்களா? ஸோ இந்த கொலு வச்சிட்டாலே வீட்டுக்குள்ளேயே சரி, நம்ம கோயில்லேயும் சரி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏ நம்ம வீட்டில் சாமி வச்சுருக்கோம், நம்ம வீட்டில் அப்போ சின்ன குழந்தைங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுவாங்க. ஐய் நம்ம கொலு பார்க்க போகிறோம், கொலு பார்க்க போகிறோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அது மாதிரி பக்கத்தில் கோயில்லையா இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்ககிட்ட சொன்னாங்கன்னா குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா கதைகள் நிறைய சொல்லுவாங்க. மனுஷன் வாழ்க்கை எப்படி அமைஞ்சுது, அதாவது மனுஷன் ஓர் உயிராக இருந்து இப்போ ஆறு அறிவாக வளர்ந்துருக்கான் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி எல்லாமே இந்த கொலுவில் வந்து அடங்கும். மனித வாழ்க்கையை சொல்கிறது தாங்க இந்த கொலு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. எல்லாருமே சந்தோஷமாக இந்த நவராத்திரியை செலிப்ரேட் பண்ணுங்கள். Bye friends.